பாய்.
மோகன், மோகன்.
என்ன மோகன்? என்ன மோகன்? 24 hours எனக்கு ட்ரபிள் கொடுக்குறேன் நீ எனக்கு. ஏன்டா இந்தியா வந்தாலும் இப்போ ஃபீல் பண்ணுறேன்? கொஞ்சம் கூட மரியாதை தெரியாமல் நடக்கிறேன் நீ.
யாருக்கு? எனக்காப்பா மரியாதை தெரியல?
பின்ன எனக்கு மரியாதை தெரியல இல்லை சொல்லோ, எனக்கு மரியாதை தெரியல இல்லை. எல்லாம் அவுட் ஹவுஸில் இருன்னு சொன்னால் பங்களாவில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். பங்களாவிலே உட்கார்றதுக்கு ஒரு டீசென்சி வேணும். ஒரு எஜுகேஷன் இல்லை, நாகரிகம் இல்லை, பர்சனாலிட்டி இல்லை, ஒன்றும் இல்லை. வெத்தலை பார்த்துட்டே ஷோபாவிலே ஒரு ஏழையை படுத்துட்டா சார்த்தினா அசிங்கமாக தெரியல உனக்கு? என்னதான் தயாராக இருந்தாலும் எப்போ நாங்கள் ஃபாரினில் போய் படிச்சுட்டு வந்தோமோ எங்களுக்கெல்லாம் பேசக்கூடாது, ஒதுங்கி நடக்கணும். சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன். எல்லாம் யூரோப்பியன்ஸாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறான். மிஸ்டர் தாம்சன், ஓ சேலா சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ், நீ தூணுகிட்ட வந்து நாய் மாதிரி நின்று பார்க்குறேன்.
நான் வந்து நின்று பார்க்கக்கூடாதாப்பா?
நீ ஏன் பார்க்குற? அவன் யாருன்னு கேட்குறான். தாயாருன்னு சொல்றதுக்கு எவ்வளோ வெக்கமாக இருக்கு தெரியுமா எனக்கு?
என்ன தாயார்னு சொல்கிறதுக்கு வெக்கமாயிருக்கா?
எப்படி சொல்ல சொல்கிறேன் உனக்கு தாயாருன்னு? எப்படி சொல்ல சொல்கிறேன்? பெரிய பர்தாவா சுற்றிக்கிட்டு வந்து நிற்கிறேன். அல்ல ஒரு கவனா தச்சு போட்டுக்கிட்டு வந்து நின்னியா வாய் சொல்லலாம் பரவாயில்லை தாயார்னு.
நானாப்பா கவுன் போடணும்?
பின்ன நாங்கள் ஃபாரின்ல படிச்சுட்டு வந்ததுக்கு நீங்கள் தான் கவுன் போடணும், வேற யார் போடுவான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். யாராவது வந்து கேட்டா மோகன் மேலே படிச்சுக்கிட்டு இருக்கிறா, மோகன் மேலே தூங்குறான்னு பேரா சொல்கிறேன், அசிங்கமா தெரியல.
வேற என்ன தாண்டா சொல்கிறது?
துரை படிக்கிறோம், துரை தூங்குறோம் அப்படின்னு சொல்லும்.
இனிமே அப்படியே சொல்கிறேன்.
அது சரி, இப்போ காலமுறை எங்கே எதுக்கு என்ன பார்க்க வந்தேன்?
உன் கல்யாணத்தை பற்றி பேசதான்ப்பா வந்தேன்.
எனக்கு கல்யாணம் கல்யாணம் எதை பற்றி நீ பேசக்கூடாது சொல்லி வச்சுக்கிறேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேர்கள் இந்தியாவிலேயே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
வேற எங்கே பார்த்து வச்சிருக்கிற?
நான் பிரான்ஸ்லேயே ஒரு கிளப்லேயே டேன்ஸ் ஆடுறவளையே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் அவ்வளோதான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன். எனக்கு தமிழ்நாடு பொண்ணு தேவையில்லை.
இப்படி சொன்னால் எப்படிப்பா? உங்கள் மாமா வேதரத்னம் இருக்காரே, அவர் பொண்ணு.
சந்திரான்னு ஒரு பொண்ணு இருக்கிறா, அழகா இருக்கிறா, மூக்கு முடியுமா இருக்கிறா, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்காக இங்கே வந்து எனக்கு நீ தொல்லை கொடுக்குற இல்லை. எதுக்கு கல்யாணம் பண்ணுறதுனே இந்தியாவில் இன்னும் சரியா தெரியாது.
ஏண்டா தம்பி, எனக்கும் வயசாயிட்டே போகுது இல்லப்பா.
உனக்கு வயசாயிருச்சுன்றதுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
என் மூச்சு இருக்கும்போதே.
எப்படியோ ஒருத்தரை மோச்சம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் ஏன் மோச்சம் என்ன வருத?
மோகன், அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்.
சரி செஞ்சுக்கப்பா, பா செஞ்சுக்கப்பா போ. ஹாய், இந்த வீடியோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.